காலை வணக்கம்ங்க. நான் காலையில் பார்த்தீங்கன்னா கறி வாங்கி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஹாஃப் டே ஸ்கூல், ஸோ சீக்கிரமாகவே சமைச்சிடணும் அப்படிங்கிறக்காக காலையில் டீ குடிச்சு முடிச்சாச்சு. கறி குழம்புக்கு தேவையான த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது விரவறக்கு மஞ்சள், வெங்காயம் வெட்டுறது கத்தி. ஸோ முதல்ல கொஞ்சம் அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் மல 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 கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு பார்க்கேன். அடுத்தது பால், அதுக்கு தேவையான தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது மசாலா, நமக்கு வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் மசாலா, அது தேங்காய் கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் மசாலா ஜாமான்கள்லாம் அரைச்சி வச்சுருக்குது. சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்பணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி அவிச்சு வச்சுட்டேன். காலையிலக்கு இட்லி தான். அடுத்தது சா சாதம் வடித்தாச்சு, சோறு வடித்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு இன்னொரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை கறி குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பணும். அந்த அவசரத்தில் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அடுப்படை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டேன் நீட்டாக. பாப்பாவுக்கு பால் முதற்கொண்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி சிங்கை நீட் பண்ணிட்டேன். இப்படி நீட்டாக இருந்து தான் கிளம்புவேன். So okay, bye, thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.